ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அருண் செல்வத்தை ஹெல்மெட் போடலன்ற ஒரே காரணத்துக்காக பிடிச்சு வச்சுக்கிட்டு உன் ஃப்ரெண்டு முத்துவ வர சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செல்வத்துக்கு நல்லா புரியுது, இந்த அருண் முத்துவை அசிங்கப்படுத்தணும்னே நினைச்சுக்கிட்டு இருக்கான். என் ஃப்ரெண்டு முத்துவை அசிங்கப்பட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செல்வம் முத்துக்கு கால் பண்ணி சொல்லவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அருண் வந்து, என்னையா ஓவரா பேசுன, எங்க உன் ஃப்ரெண்டு வரக்கானோ அப்படின்னு அருண் பேசிக்கிட்டு இருக்காரு. எதர்ச்சியா muthu அந்த ரோட்ல வரும்போது செல்வத்தை அருண் புடிச்சு வச்சுக்கிட்டு பேசுறத பாத்துட்டு வேகமா இறங்கி ஓடி வர்றாரு. என்னடா செல்வம், என்ன இங்க நிக்கிற அப்படின்னு அருண் வேணும்னே muthu கிட்ட வம்பு இழுக்கணுன்றதுக்காக, தா உன் ஃப்ரெண்டு வந்தாச்சுல்ல, என்ன போலீஸ்காரன் ஒருத்தன் உங்க வீட்டுல பொண்ணு எடுத்துட்டான்றதுக்காக நீங்க ரூல்ஸ மீறுவீங்களா? நீயே ரூல்ஸ மீறாளு, இதுல உன் ஃப்ரெண்டு பின்னாடி இருக்கிறவன் ஹெல்மெட் போடாம வந்தா என் பேரை சொல்லி கூப்பிடுவானா இவன் அப்படின்னு அருண் திமிரா பேசுறான். muthu அப்படியே முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. செல்வம் முத்துவ தனியா இழுத்துட்டு போய், டேய் உன் சகல வேணும்னே வம்பிழுக்கிறான்டா, உன்னை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகவே என்னைய புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். நான் வண்டி ஓட்டுனேன், ஹெல்மெட் போட்டிருக்கேன், பின்னாடி இருக்க என் மச்சான் தான் ஹெல்மெட் போடல, அதுக்காக நான் ஃபைன் கட்டுறேன்னு கூட சொல்லிட்டேன், ஆனா நீ வந்தாதான் விடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான், நீ எதுவும் காமிச்சுக்காத muthu அப்படின்னு செல்வம் சொன்ன உடனே muthu சொல்றாரு, விடு செல்வம், நான் பாத்துக்கிறேன். செல்வம் சார் வந்து டிராபிக் போலீஸ், கடமை செய்யறவங்க, அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்துதான் ஆகணும். நாமெல்லாம் ரூல்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணணும் செல்வம், நீ ஹெல்மெட் போடாம வந்தது தப்பு தானே, ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லி muthu சொல்றாங்க. செல்வமும் நான் ஃபைன் கட்டுறேன், அதுக்கு ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நிக்கிற அந்த கான்ஸ்டபிள் கிட்ட போய் ஃபைனை கட்டுறாங்க. muthu அருணை பார்த்துட்டு அப்படியே லைட்டா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. muthu சொல்றாரு, அவன் வேணும்னே எல்லாத்துலயும் என்னை அவமானப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்டா, இவங்கிட்ட எல்லாம் மோதி என்னோட கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க விரும்பல, நீ இத யார்கிட்டயும் சொல்லிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு muthu கிளம்பிடுறாரு. செல்வம் எதிர்ச்சியா மீனாவை பார்க்கும்போது meena கிட்ட நடந்த விஷயங்களை சொல்றாங்க. சீதாவோட புருஷன் அருண் ஒன்னும் அவ்வளவு நல்லவன்லாம் இல்லம்மா, முத்துவை எப்படா அவமானப்படுத்தலான்னு காத்துக்கிட்டு இருக்கான், muthu எவ்வளவோ பொறுமையா போறாம்மா அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்லிடுறாங்க. மீனாக்கு இது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. meena முத்துவை கூட்டிக்கிட்டு கடைக்கு போலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏங்க அருண் ஏதாவது உங்களை அசிங்கப்படுத்தினாரா? சாரிங்க, சீதாவுக்காக நீங்க எவ்வளவோ விட்டு கொடுக்குறீங்க, ஆனா இந்த அருண் வேணும்னே உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு meena வருத்தப்படுறாங்க. meena, நாம உண்டியல்ல பணம் போட்டு வைக்கிறோம்ல, அது அவ்வளோ சேஃப்டியா இருக்காது, அதுக்காக நாமளும் ஒரு லாக்கர் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு muthu கடையில போய் லாக்கரை விசாரிக்கிறாங்க. உடனே meena சொல்றாங்க, அது எதுக்குங்க, உங்க அண்ணன் கடையில இருந்த லாக்கர்ல இருந்து தானே பணம் காணாம போச்சு, லாக்கர்ல இருந்தா பத்திரமா இருக்கும்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும்போது லாக்கர் வாங்குற கடையில muthu கேக்குறாரு, பணம் எப்படி காணாம போயிருக்கும் அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, இதுல சீக்ரெட் நம்பர் இருக்குங்க, அந்த நம்பரை போட்டாதான் இந்த டோரை திறக்க முடியும், எல்லார்கிட்டையும் இந்த நம்பர் சொல்ல மாட்டாங்க. இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க, இதுக்குள்ள சீக்ரெட்டான ஹிடன் கேமரா இருக்கு, பணம் யார் எடுத்துறாங்க யார் உள்ள வைக்கிறாங்க அப்படிங்கறதையும் அதையும் ஸ்டோர் பண்ணி வைக்குங்க, அப்படின்னு சொல்லி முத்துக்கும் மீனாக்கும் தெளிவா எடுத்து சொல்றாங்க. muthu தெளிவா புரிஞ்சுக்கிறாரு. அப்படின்னா மனோஜ யாரோ ஏமாத்தலாம்னு நினைச்சிருக்காங்க. manoj எதுக்காக ஏமாந்து அந்த ராஜாராணிக்காக 1 லட்ச ரூபாய் கொடுக்கணும்? இந்த 1 லட்ச ரூபாயையும் ஷோரூம்ல இருந்து தானே பணம் எடுக்க போறான், இது அப்பாவோட பணம் அப்படின்னு muthu என்ன செய்யறாரு, வேகமா ஷோரூம்க்கு கிளம்புறாரு. அப்பதான் rogini, எனக்கு ஒரு ஆர்டர் இருக்கு, கிளைண்ட் கூப்பிட்டுருக்காங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம்ல இருந்து வெளியில போயிடுறாங்க. muthu நேரா போயிட்டு, டேய் manoj, அந்த லாக்கரை கொஞ்சம் காமி, இதுல என்ன நம்பர் போட்டா யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு muthu கேக்குறாரு. இப்ப எதுக்குடா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, பெரிய சிஐடி மாதிரி வந்துட்ட. டேய் சிஐடி எல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ அந்த லாக்கர் கிட்ட வா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு, இதுல ரகசிய நம்பர் இருக்காமே, அது உனக்கும் மத்த யாருக்கும் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கும் ரோஹிணிக்கும் மட்டும் தாண்டா தெரியும். அப்புறம் எப்படிடா ராஜா ராணி பணம் எடுத்திருப்பாங்கன்னு அவங்க மேல பழி போட்டேன்? அவங்க தான் கடையில தங்குனாங்க, அவங்க மேல சந்தேகமா இருந்துச்சு, அதனாலதான் சொன்னேன். டேய் முட்டாள், இந்த லாக்கரை வாங்கும்போது ஏதாவது தகவல் சொன்னாங்களா உன்ட்ட, இதுக்குள்ள கேமரா இருக்கு அப்படின்லாம்? இல்லையேடா, அப்படிலாம் ஒன்னும் சொல்லலையே. டேய் படிச்ச முட்டாளே, இந்த பார், இந்த லாக்கரை திறந்த உடனே இதுக்குள்ள ஒரு கேமரா இருக்கான், யாரு பணம் வைக்கிறாங்க யாரு எடுக்கிறாங்க அப்படிங்கறத ரகசியமா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பின் நம்பரை சரியா போட்டா தானே திறக்க முடியும். சரி, யாரோ ஒருத்தருக்கு தெரிஞ்சு அந்த லாக்கரை திறந்திருந்தாலும் உள்ள பணம் இருந்து எடுத்ததை யாருன்னு கண்டுபிடிச்சலாம்ல அப்படின்னு சொன்னோன்னா manoj, ஓ ஆமால்ல, ஆமா எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது அப்படின்ட்டு வேகமா அந்த கேமரால பதிவாயிருக்க வீடியோவை எடுத்து பாக்குறாரு. பார்த்தா rogini தான் பணம் எடுத்திருக்காங்க. என்னடா manoj, பார்லர் அம்மாவே பணத்தை எடுத்துட்டு பணத்தை காணோம், ராஜாராணி தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி சொல்லிச்சு அப்படின்னு muthu கேக்குறாரு. manoj கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காரு. அது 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 வந்து எடுத்துட்டு வைக்கும் போது எடுத்த போட்டோவா இருக்கும்டா. டேய் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியதான், அதுக்குன்னு உன்னையவே ஏமாத்துற பார்லர் அம்மாக்கு நீ சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு muthu சொல்லிட்டு, என்னமோ பாத்துக்கடா, உனக்கு உதவலான்னு தான் வந்தேன், ஆனா இந்த ராஜாராணிக்கு வெட்டியா நீ பணம் கொடுக்க தேவையில்லைல, இந்த விஷயத்த நீ போலீஸ் கிட்ட போய் நேரடியா சொல்லலாம் அப்படின்னு muthu சொல்லிட்டு போறாங்க. மனோஜும் நேரடியா, என் ஷோரூம்ல இருந்து 3 லட்சம் ரூபாய் காணாம போச்சு, அத யாரும் எடுத்துட்டாங்கன்னு தான் நினைச்சேன், கடைசி என் மனைவி தான் எடுத்திருக்காங்க, அதை மறந்துட்டு நான் வேலை செஞ்சவங்க கிட்ட பணத்தை திருடிட்டீங்களான்னு கேட்டேன், அதுக்கு பதிலா அவங்க ஒரு வக்கீல கூட்டிட்டு வந்து என்னை மிரட்டி 1 லட்ச ரூபா வேணும்னு கேக்குறாங்க சார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. மனோஜுக்கு இப்ப சந்தேகமா இருக்கு. muthu சொல்றதும் ஒரு வகையில கரெக்ட் தான். rogini எதுக்காக பணத்தை எடுத்துட்டு பணம் காணோம்னு சொல்லி என்கிட்டே போய் சொல்லணும்? rogini என்ன லவ் பண்றேன், என்னோட டெவலப்மெண்ட்டுக்கு உதவி பண்றேன், என்னென்னமோ சொன்னாலே உனக்காக தான் manoj இருக்கேன் அப்படின்னு 1000 வாட்டி சொல்லிருக்கா. இப்போ ரோஹிணிய 3 லட்சம் ரூபாய் எடுத்திருக்கா, அதை காணோன்னு என்னோட சேர்ந்து காணோன்னு தேடிட்டு இருந்தா எப்படி ரோஹிணிய நம்புறது அப்படின்னு மனோஜுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. rogini தூங்குற நேரமா பார்த்து ரோஹிணியோட போன் எடுத்து manoj நோண்ட ஆரம்பிக்கிறாரு. அம்மான்னு போட்டு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு manoj கால் பண்ணி பார்க்கும்போது, கல்யாணி கிருஷ விட்டுறாதடி, ஏண்டி இப்படி பண்ற, நான் ஊருக்கு வந்துட்டேன், நீ சொன்னதுனால்தான் கூட பார்க்காம உங்க சித்தி வீட்டுல வந்து தங்கியிருக்கேன், அம்மா சொல்றத கேளு கல்யாணி அப்படின்னு கிறிஷோட பாட்டி பேசுற குரல் கேக்குது. மனோஜுக்கு அப்படியே பயங்கரமான அதிர்ச்சி. rogini அப்படின்னா மொத்தமா நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காளா, இவளுக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்னு manoj யோசிக்க ஆரம்பிக்கிறான். முட்டாளும் யோசிக்கிறான். rogini வசமா மாட்டுவா. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.